ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம பர்த்டே அதுவுமா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். என்னது அப்படின்னா கேரட் அல்வா தான் செய்ய போகிறோம். நான் வந்து கேரட் வந்து இந்த மாதிரி துருவி எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 4 கேரட் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக துருவி எடுத்திருக்கேன். இதுதான் நம்மளோட இன்றைக்கி வந்து பர்த்டே ஸ்பெஷல். வாங்க எப்படி பண்ணலான்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அப்புறம் மறக்காமல் சொல்லுங்கள், இதுதான் நம்மளோட பர்த்டே அவுட்ஃபிட். இது வந்து எனக்கு எப்படி இருக்குது, இந்த ட்ரெஸ் வந்து நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணேன். ட்ரெஸ் வந்து எப்படி இருக்குன்றதை நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ சட்டி வந்து ஹீட் ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து துருவி வச்சுருக்கிற கேரட் இதில் போட்டு லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுக்கலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெறும் 10 மினிட்ஸில் வந்து சீக்கிரமாக செஞ்சிடலாம். ரொம்ப ஒரு ஈஸியான ரெசிபி தான். நம்ம வந்து வெளியில் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விடணும். உங்ககிட்ட நெய் இல்லை அப்படின்னா ஆயிலில் கூட பண்ணிக்கலாம். ஆனால் நெய்யில் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு 4 கொஞ்சம் மீடியம் சைஸான கேரட்டு தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து பெரிய பீசஸ்லாம் இருக்கிறதெல்லாம் வந்துட்டு போடாதீங்க. இது வந்து தெரியாமல் நான் போட்டேன். இது வந்து குக் ஆகாது லேசில். இதெல்லாம் வேண்டாம், ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ லைட்டாக வந்து நல்லா சுருண்டு வெந்துருச்சு. இப்போ இந்த டைமில் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். பால் வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இது வந்து இப்போ பாலில் தான் வந்து நம்ம வேக வைக்க போகிறோம்.
ஓகே, இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். ஓகே, பால் ஊற்றியாச்சு. பாருங்கள், அந்த கேரட்டோட கலர்லாம் வந்துட்டு பாலில் பட்டு பால் பாருங்கள் எல்லோ கலரில் ஒரு மாதிரி லைட் ஆரஞ்சும் எல்லோவும் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இந்த டைம் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா மூடி போட்டு வந்து வேக வைக்கணும். கொஞ்சம் 2 மினிட்ஸ் நல்லா குக் ஆகட்டும். அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நல்லா குக் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா அதோட வாசனைலாம் போய் நல்லா சுருண்டு வெந்துருச்சு. இந்த டைம் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா சுகர் ஆட் பண்ண போகிறோம். என்னோடய சுகர் வந்து ரொம்ப கட்டி கட்டியாக இருக்குது, இந்த பாருங்கள். ஓகே, அது வந்து மெல்ட் ஆயிரும் அப்படின்றனால நான் வந்து அதை அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சுகர் போட்டோடனே அதுலேருந்து கொஞ்சம் வந்து தண்ணி விடும். கட்டி கட்டியாக உள்ள சுகர் வந்து மெல்ட் ஆகுது. எப்படிடா இதை காலி பண்ணணும், நானும் உடச்சி உடச்சி பார்த்தேன், லேசில் உடையவே இல்லை. சுகர் போட்டாலும் இதை மாதிரி கையெடுக்காமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி திரள் திரளாக வர ஆரம்பிச்சிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விடுது அப்படின்ட்டு. வாசனை சூப்பராக இருக்குது. நம்ம எந்த அளவுக்கு கேரட் போட்டோம் பாருங்கள், எந்த அளவுக்கு சுருண்டு வெந்துருச்சு அப்படின்ட்டு. ஓகே, கையெடுக்காமல் இப்படி கிண்டிக்கிட்டே இருங்க. சீனி வந்து நல்லா உருகி வருது. கேரட் பாருங்கள், நம்ம வந்து அப்போ கொஞ்சம் வெந்ததை விட இப்போ சுகர் ஆட் பண்ண உடனே எந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சுன்னு பாருங்கள். ரொம்பவே ஈஸி தான். 10 மினிட்ஸில் சீக்கிரமாக விளாடும். 10 மினிட்ஸ் கூட ஆகாது. இந்த மாதிரி நல்லா ஈவனாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். உங்களுக்கு வந்து ஸ்வீட் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஸ்வீட் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் டேஸ்ட் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நான் வந்து சுகர் கூட ஆட் பண்ணிக்குவேன். ஏன்னா ஆல்ரெடி கேரட்டில் வந்து இனிப்பு இருக்கும் அப்படின்றனால ரொம்ப ஸ்வீட்னஸ் தேவைப்படாது. அது வந்து உங்களோட இஷ்டம் தான். நீங்கள் வந்து நல்லா ஸ்வீட்டாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ஸ்வீட் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு நார்மலாக மைல்டாக போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம எந்த அளவுக்கு போட்டோம், எவ்வளோண்டு ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இது வந்து நாங்கள் 2 பேர் தான் அப்படின்றதுனால எங்களுக்கு வந்து இது போதும். அதுவும் இல்லாமல் இது வந்து எனக்கு வந்து ஸ்வீட்லாம் வந்து அந்தளவுக்கு ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. என் ஹஸ்பண்டுக்கும் அந்தளவுக்கு அவங்க ஸ்வீட்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. ஓகே, வீட்லேயும் கேரட் இருக்குது, இன்றைக்கி நம்ம பர்த்டேவும் ஆயிடுச்சு, சரி ஓகே ஏதாவது ஒரு ஸ்வீட் செய்யலாமே அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் தான் வந்து நான் பண்ணேன். மற்றபடி எனக்கு வந்து ஸ்வீட்டில் வந்து அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனால் எங்கள் 2 பேர்த்துக்கும் டேரெக்ட் ஆப்போசிட்டாக பாப்பா வந்து நல்லா ஸ்வீட் சாப்பிட்றா. அவளுக்கு வந்துட்டு ஒரு வேளை பேபிஸ்ன்றனால அப்படி இருக்காளா என்னவோ, ஆல்மோஸ்ட்டாக வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் பெரிய ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறமேட்டு தான் தெரியும் அவளுக்கு வந்து என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்றது. இப்போ வந்து பேபிஸ் வந்து ஸ்வீட்னா போதும். அதுக்குன்னு இது சாப்பிடுவானா என்னன்னு தெரியலை. ஆனால் அவளுக்கு வந்து கேரட் வந்து ஃபேவரேட் தான். பட் கொடுத்து பார்ப்போம். இன்னும் தூங்குறா, எந்திரிச்சோடனே அவளுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலாம். ஓகே, நான் வந்து ஸ்வீட் செக் பண்ணி பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம் சீனி போட்டால் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து இதை வாஷ் பண்ணிட்டு தட்டி வைக்கணுன்றதுனால தட்டி வைக்காமல் அப்படியே வாங்கின மாதிரியே இருக்குது. ஸோ அப்படியே அதுலேருந்து எடுத்து போட்டுக்கலாம். ஓகே, போதும். சீனிலாம் வந்து நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. போட்டோன்னே பாருங்கள், போட்ட தடத்தையே காணும், அந்தளவுக்கு மெல்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து கையெடுக்காமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், கேரட்லாம் நல்லா வந்து மசிஞ்சு சூப்பராக குக் ஆயிடுச்சு. டேஸ்ட்டு பார்க்கும்போது வாய் வேறு பொத்து போயிடுச்சு. இன்றைக்கி வந்து இது ரெண்டாவது சூடு. காலையில் வந்து பிரியாணி பண்ணும்போது குக்கர் ஒருக்க சூடு போட்டுருச்சு. இப்போ வந்து இது ஒரு சூடு. பாருங்கள், நல்லா வந்து வந்துருச்சு. உங்களுக்கு ஏலக்காய் போடணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஏலக்காய் போட்டுக்கோங்க. நான் வந்து எல்லா வீடியோலாம் சொல்கிற மாதிரி தான், எனக்கு பிடிக்காத ஒன்று அந்த ஏலக்காய் தான். எனக்கு அந்த ஸ்மெல்லும் பிடிக்காது, அந்த ஊடையில் வந்தாலும் பிடிக்காது. ஸோ அதனால் அதை நான் ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். இப்போது ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த டைமில் லாஸ்ட்டாக கொஞ்சம் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஊற்றினா போதும், ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். ஓகே, போதும். நட்ஸ்லாம் போடலாம், பட் எனக்கு வந்து அது செய்கிறதுலேயும் கொஞ்சம் மடியாகவும் இருக்குது. ஓகே, நம்ம லாஸ்ட்டாக அப்படியே ஃபைனலாக அப்படியே மேலாட்டாக போட்டு விட்றலாம். வெயிட் பண்ணுங்கள், கொஞ்சம் அந்த சுருண்டு வேகட்டும். சீனி பாகுலேயே வந்து கொஞ்சம் நல்லா குக் ஆகும்.
நட்ஸ் போடுவோமா? கொஞ்சமாக போடலாம். நமக்கு எல்லாமே வெளியில் வந்து டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும். ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக போட்டாச்சு. ஆக்சுவலி இந்த ட்ரை கிரேப்ஸ்லாம் வந்து நெய்யில் ரோஸ்ட் பண்ணி தான் போடணும். பட் நமக்கு செய்கிறது கொஞ்சம் மடியாக இருக்குன்றனால நான் வந்து அப்படியே போட்டேன். எனக்கு அது பிடிக்கவும் செய்யாது. வெறுதா கூட சாப்பிட்ருவேன், இப்படி சாப்பிட்டா எனக்கு பிடிக்காது. ஸோ நான் வெறுதாவே சாப்பிட்டுக்கிறேன். ஃபுல்லாக குக் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சுண்டாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஃபைனல் ஸ்டேஜ் ரீச் ஆகிட்டோம். சூப்பரான கேரட் அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எந்த அளவுக்கு போட்டோம் பாருங்கள், அது எந்த அளவுக்கு கொஞ்சம் போல் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. ஓகே, நம்ம டேஸ்ட்டுக்கு தானே சாப்பிட போகிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து நல்லா உங்களுக்கு ஸ்வீட்லாம் பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஹாஃப் கேஜியாவது நீங்கள் செஞ்சால் அப்படின்னா தான் கொஞ்சம் கரெக்டாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக நான் செஞ்சுட்டேன்னு பாருங்கள். சூப்பரான கேரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. டாட்டா, பாய் பாய்.